चार चमचे बैठा देते हैं, उनसे सवाल पूछते हैं। सवाल कैसे होते हैं? Narendra modi जी, आप आम कैसे खाते हो? काट के खाते हो या चूस के खाते हो?
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்தியாவினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முதன்மை காரணியாக அமைந்திருக்கக்கூடிய நபர்களை rahul gandhi பொழக்க ஆரம்பிச்சிருக்காரு. அந்த முதன்மையான நபர்கள் யாரு, rahul gandhi என்ன சொன்னாரு, அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்தியாவினுடைய அனைத்து பிரச்சனைக்கும் முக்கியமான காரணிகள் யார் அப்படின்னா godi media ஆங்கர்ஸ் அல்லது சங்கி ஆங்கர்ஸ் அல்லது பாஜக ஆதரவு ஆங்கர்ஸ், பத்திரிகையாளர்கள்னு நம்ம சொல்லலாம். பிரச்சனையை பண்றவங்க தானே பிரச்சனைக்கு காரணம். நீங்க எப்படி ஒரு பத்திரிகையாளர் வந்து பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லலாம்? அவங்க என்ன பண்ணிட்டாங்க? அவங்க நியூஸ் தானே டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்க. பிரச்சனையை செஞ்சுட்டு இருக்கவன் யாரோ அதை எடுத்து டெலிகாஸ்ட் பண்ற வேலையை தானே அவங்க பண்றாங்கன்ற கேள்வி பலருக்கு எழலாம். பிரச்சனையை பிரச்சனைன்னு சொல்லாம அதை நார்மலைஸ் செய்வது அல்லது யார் ஒடுக்குகிறார்களோ அவர்கள் பக்கம் நின்று அவர்களுடைய நியாயத்தை பேசிட்டு இருக்கிறவர்கள் தான் முதன்மையான குற்றவாளிகள். அதன் அடிப்படையில் தான் இந்த சார்ஜை வந்து நம்ம முன்வைக்கிறோம். இவர்களை குறிவைத்து rahul gandhi பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கள் வந்து தொடர்ச்சியாக சர்ச்சையாகிட்டு வருது. அதாவது ஒரு ஆங்கர் ஒருத்தாங்க, ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தாங்க ட்வீட்லாம் போட்டிருந்தாங்க, rahul gandhi வர ரொம்ப மோசமா பேசிட்டு இருக்காரு, எங்களை வந்து ரொம்ப அவமரியாதையா பேசிட்டு இருக்காரு, இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான், வேற மாதிரி ஆயிடும், ஒழுங்கா மரியாதையா பேசுங்க, பார்த்து இருந்துங்கன்ற மாதிரி rahul gandhiக்கு மிரட்டல் விடுற மாதிரிலாம் அவங்க பேசியிருந்தாங்க. அப்படி என்ன சொல்லிட்டார் rahul gandhi அப்படின்னா, நீங்க வந்து ஜால்ராக்கள், சம்சாஸ், சம்சீஸ் அப்படின்ற வார்த்தையை வந்து rahul gandhi பயன்படுத்தியிருக்காரு. ஏற்கனவே வந்து பாஜக ஆதரவு ஊடகங்களுக்கு கோடி மீடியான்ற பெயர் வந்து ஏற்கனவே பிரபலமாக இருக்கு. இந்த ஊடகங்களுக்கு, இந்த ஊடகங்களில் பணிபுரியக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு, ஆங்கர்ஸ்க்கு வந்து rahul gandhi சம்சாஸ் சம்சீஸ் அப்படின்ற பேர் வச்சிருக்காரு. சம்சாஸ்னா சொம்பு அப்படின்றது அர்த்தம். எப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை rahul gandhi கொடுக்குறாருன்னா, இப்ப சமீபத்துல பிரதமர் narendra modi ஒரு புதிய ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாரு. நான் வந்து ஒரு புதிய அவதாரம், நான் வந்து பயாலஜிக்கலாம் பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை, நானும் யோசிச்சு பாக்குறேன், நான் ஒரு சாதாரண ஆள் இவ்வளவு தூரம் வந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் சாதாரண பிறப்பெல்லாம் கிடையாது, என்னை கடவுள் வந்து என்னை சிறப்பாக அனுப்பி வச்சிருக்காரு, கிட்டத்தட்ட கடவுளின் அவதாரம் நான், கடவுளே நான் தான், பரமாத்மாவே நான் தான்ற அளவுல பிரதமர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. அண்ட் அவர் பேசக்கூடிய இந்த கருத்துக்களை ஊடகங்கள் எப்படி காமிக்குது, இந்த மாதிரி கருத்து ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, அதை பார்த்துட்டு அமைதியா உட்காந்துருக்கானுங்க, பிடிஆர் வந்து கோட்டு போட்ட கோமாளிங்க 4 பேர் இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்காங்க narendra modi அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து முன்னிச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட அதே தான் rahul gandhi சொல்லியிருந்தாரு. நான் வந்து பயாலஜிக்கலா பறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இந்த நாட்டுல பல ஞானிகள் இருந்திருக்காங்க, பல பெரிய பெரிய தலைவர்கள் இருந்திருக்காங்க, அவங்களாம் யாருமே கூட இப்படி பேசுனது கிடையாது. இவர் அப்படி உட்காந்து பேசிட்டு இருக்காரு, நான் ஒரு பயாலஜிக்கலா பிறந்த ஒரு நபர் கிடையாது, பயாலஜிக்கல் ஃபார்ம்ல நான் உருவாயிருக்க வாய்ப்பே இல்லை, கடவுள் சில ஒரு பர்பஸ்க்காக என்னை இங்க அமுச்சு வச்சிருக்காரு, அதுதான், அதனாலதான் நான் வந்து இங்க உருவாகி இருக்கேன், அவதாரமாக உருவாகி இருக்கேன்னு ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, பரமாத்மான்னு பேசிட்டு இருக்காரு. அதை அப்படியே உட்காந்து பார்த்துட்டு கேட்டுட்டு ஆஹா வா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு மேற்கோளையும் காட்டுறாரு. அந்த மேடையில வந்து கன்னையாகுமார் இருக்காரு. கன்னையாகுமார் வந்து உலகம் தெரிந்த ஒரு நபர், ஒரு இளைஞர், நல்ல அரசியல் நாலேஜ் உள்ள ஒரு நபர். அவருக்கு இந்தியாவில இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ், சர்வதேச அரசியல்னு எல்லாமே அவர் வந்து பேசுவார். அவ்வளவு விஷயம் பேசுவார். நானும் அவரும் நல்லா நிறைய விஷயங்களை பேசிட்டு இருப்போம். ஒரு நாள் வந்து அவர் என்கிட்ட, ஒரு நாள் நானும் அவரும் மட்டும் இருக்கும் பொழுது ரூம்ல வந்து நான் வந்து சாதாரண ஆள்லாம் கிடையாது, நான் வந்து கடவுள் அனுப்பிச்சு வச்சிருக்காரு அப்படின்னா வந்து சொன்னார்னா, தம்பி நம்ம பேசுறதை போய் வெளியிலே யார்ட்டையும் போய் சொல்லிடாத, வேற மாதிரி சம்பவம் ஆயிரும் அப்படின்னா நான் அவரை கலாய்ச்சி அமைச்சிருப்பேன். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆங்கர்ஸ் வந்து மோடி அப்படி பேசிட்டு இருக்காரு, அப்படியே ஆன ஒரு அம்மா அவங்க வந்து சம்ச்சின்னு சொல்றாரு, சொம்பி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மத்த ஆண் ஆங்கர்ஸ் சொம்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு, சம்ச்சி அப்படின்னு சொல்லி அவர் விமர்சனம் செஞ்சிருந்தாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. சம்சாஸ் வந்து எப்படி உட்கார்ந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப பிரதமர்கிட்ட போய் இன்டர்வியூ பண்றாங்கன்னா, நீங்க வந்து மாம்பழத்தை எப்படி சாப்பிடுவீங்க, வெட்டி சாப்பிடுவீங்களா, அரிஞ்சு சாப்பிடுவீங்களா, இல்ல அப்படியே சப்பி சாப்பிடுவீங்களான்ற கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஆங்கர்னுடைய வேலையா அப்படின்னு சம்சாஸ் சம்சிஸ்ன்ற வார்த்தையை பயன்படுத்தி எல்லா மேடைகளையும் விமர்சனங்களை தொடர்ச்சியாக rahul gandhi முன் வச்சிட்டு இருக்காரு. இது வந்து நம்ம godi media ஆங்கர்ஸா அல்லது சம்சா சம்சிஸை ட்ரிகர் பண்ணிடுச்சு. ட்ரிகர் பண்ணி அவங்க ரொம்ப பொங்கி rahul gandhi இப்படிலாம் பேசுறதை நிறுத்துற அப்படின்னா நாங்க வந்து அவ்வளவுதான் சீன் ஆயிடும், வேற மாதிரி பிரச்சனை ஆயிடும்ன்ற மாதிரியான மிரட்டெல்லாம் விட்டுட்டு இருக்காங்க. முதல்ல rahul gandhi இப்படி பேசுவதற்கான காரணம் என்ன? rahul gandhi ஏன் ஊடகங்களை குற்றச்சாட்டுகிறார்? அவர் பக்கம் நியாயம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா 100% நியாயம் இருக்கு அப்படின்றதுதான் நம்மளுடைய கருத்து. Has the Indian media ever been kind to Rahul Gandhiன்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. கரிசனமாக rahul gandhi இந்திய ஊடகம் பார்த்திருக்கான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் பார்த்ததே கிடையாது. அட்லீஸ்ட் அவரை வந்து உயர்த்தி விடவானா, அவர் வந்து பெரிய ஆளு, அவர் ஒரு பெரிய அறிஞர், அவர் தான் நாட்டை வந்து காப்பாற்ற போறாருன்னு சொல்ல தேவையில்லை. அட்லீஸ்ட் அவரை டீகிரேட் பண்ணாமையாவது இருந்திருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. எல்லா காலமும் rahul gandhiயை இழிவுபடுத்துவதுதான் தன்னுடைய ஒரு முதல் வேலையாக இந்திய ஊடகங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றது நமக்கு எந்த ஐயமும் கிடையாது. கிட்டத்தட்ட இது 2014க்கு முன்பிலிருந்து தொடங்கி இப்போது வரைக்கும் அது தொடர்ச்சியாக நடந்து கொண்டேதான் இருக்கு. அண்ட் அந்த கோபம் அவர்கிட்ட இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கும். யாரா இருந்தாலும் அந்த கோபம் அப்படின்றது ரொம்ப நியாயமாக இருக்கும். அவருக்கு பப்புன்ற பெயர் சுட்டினதுல இருந்து இப்போ வரைக்கும் அவர் வந்து ஒரு ராஜா, இளவரசர், நீங்க ஷேசாத் அப்படின்ற வார்த்தையை பிரதமர் narendra modi பயன்படுத்திருக்காரு. ஒரு பெரிய குடும்பத்துல பிறந்து, ஒரு பாரம்பரியமான குடும்பத்துல பிறந்து வந்து இன்னைக்கு யார் மக்களோட மக்களா நிக்கிறா, யார் வந்து மெக்கானிக்கை கட்டி பிடிச்சி மெக்கானிக் கூட ஒரு போட்டோ ஷூட்டு கட்டி பிடிக்காம ஒரு பாசத்தோட யாரை கட்டுப்பிடிக்கிறா, ரோட்டு கடையில போய் யார் சாப்பிட்டுட்டு இருக்கா, நின்னுட்டு இருக்கா, மக்களோட மக்களா இன்னைக்கு யார் நின்னுட்டு இருக்கா, மக்களுடைய பிரச்சனை என்னன்னு கிரவுண்ட்ல இருந்து யார் கேட்டுட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா narendra modi கேட்டுட்டு இருக்காரா, rahul gandhi கேட்டுட்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸாக rahul gandhi தான் கேட்டுட்டு இருக்காரு. ரொம்ப சிம்பிளா அவருடைய ப்ரொஃபைலை பார்த்தாலே நமக்கு தெரியும், அவருடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸை பார்த்தாலே நமக்கு தெரியும் அவர் கிரவுண்ட்ல இருக்கிறது அப்படின்றது. கிட்டத்தட்ட ரொம்ப நாட்களாக அவர் கிரவுண்ட்லேயே தான் இருக்காரு. ஆனா அவரை வந்து ஷேசாதுன்ற வார்த்தையை பயன்படுத்தி தொடர்ச்சியாக பிரதமர் சொல்லிட்டே இருக்காரு. ஆனா பிரதமர் என்னைக்காவது இங்கெல்லாம் வந்தாரா, கலந்துக்கிட்டாரா, யாரையாவது ஒரு சின்ன குழந்தைகளை தொட்டாரா, மக்களோட மக்களா என்னைக்காவது பிரதமர் நின்றுக்காரான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே நடந்தே கிடையாது. ஆனாலும் ஊடகங்கள் யாரை வந்து இளவரசர்னு சொல்றாங்க, யாரை மன்னர் பரம்பரைன்னு சொல்றாங்க, யாரை ஷேசாதுன்னு சொல்றாங்க, யார் மக்களில் ஒருத்தர் கிடையாதுன்ற ஃப்ரேமை யாரு குத்துறாங்க அப்படின்னா rahul gandhiக்கு தான் குத்துறாங்க. வேற narendra modiக்கு அவருக்கான முக்கியத்துவம் அப்படின்னு தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டுட்டே தான் வருது. ஸோ ஆப்வியஸா இந்த கோபம் எல்லாம் rahul gandhiக்கு நிச்சயமாக இருக்கும். அதன் பின்னணியில இருந்தா இந்த கேள்வியை வந்து முன்வைக்கிறார். இன்னைக்கு அவரை சம்சாஸ் சம்சீஸ்ன்னு சொல்றது அப்படின்னு கிட்டத்தட்ட ஊடகங்களினுடைய மொத்த செயல்பாடும் இன்னைக்கு என்னவா மாறி இருக்கு, ஊடகங்கள் எப்படி இருந்திருக்காங்க இத்தனை நாட்களாக. பிரதமர் narendra modi ஒரு பிரஸ் மீட்டே வைக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு 100-150 ரிப்போர்ட்டர்ஸோட மன்மோகன் சிங் வச்ச பிரஸ் மீட்டோட அதுக்கப்புறம் பிரஸ் மீட் அப்படின்றது இந்திய நாட்டுல நடக்காத ஒன்னா போயிடுச்சு. பிரதமர் ஊடகங்களை சந்திக்கிறது அப்படின்றது ஒரு காண கிடைக்காத ஒரு அரிய நிகழ்வாக மாறி போயிடுச்சு. அப்புறம் ஒண்ணு நடக்குமா நடக்காதா, அதெல்லாம் கடந்த காலத்துல எப்பயோ முன்னாடி ஒரு லீடர் இருந்தாரு, முன்னாடி ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தாரு, அவர் வந்து சந்திச்சதான். அதுக்கப்புறம் ஊடகங்களுக்கும் அவருக்கும் தொடர்பே இல்லை அப்படின்ற நிலை உருவான பிறகும் கூட ஊடகங்களை அவர் சந்திக்காமல் இருந்த போதும் கூட அவருக்கு முட்டு கொடுக்கறது தான் அவங்களுடைய வேலையாக இருந்திருக்கு. அதை பார்க்கலாம்னா என்ன, இல்ல அதை நியாயப்படுத்தி பேசுவது அது வந்து சரிதான். அவருக்கு வந்து ஏன் பார்க்கணும், அவர் வந்து தனியா சொல்றாரு, மான் கி பாத்ல பேசுறாரு, வேற ஒரு ஃபார்மேட்ல பேசிட்டு இருக்காரு, அவர் எழுதுறாரு, மற்ற விஷயங்கள் வந்து பேசிட்டு இருக்காரு. அவர் நேரடியாக உரையாடணும்னா வாய்ப்பே இல்லைன்னா அந்த ஊடகத்தை நடத்திட்டு இருக்கக்கூடிய முதலாளிகளா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய பிரைம் டைம் ஆங்கர்ஸா இருக்கட்டும், இன்னைக்கு அவர் சம்சாஸ் சம்சேஸ் விமர்சனம் செய்யக்கூடிய இந்த நபர்கள் எல்லாருமே இருந்திருக்காங்க. And they have never been kind to ராகுல் அப்படின்றது தான் நம்மளுடைய நேரடியான குற்றச்சாட்டு. இன்னைக்கு ஒரு சிறிய எடுத்துக்காட்டுக்கு நம்ம வந்து இன்னைக்கு பப்புன்ற டேர்ம் அது எப்படி இந்தியா முழுக்க பரப்பப்பட்டுச்சு. அவருக்கு வந்து எதுவுமே தெரியாது, அவர் வந்து ஒரு மன்னர் பரம்பரையை சேர்ந்தவர், அவருக்கு வந்து ஒரு ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, அவருக்கு எதுவுமே தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, பாலிடிக்ஸ் தெரியாது, மக்கள்லாம் என்னன்னு தெரியாது, கஷ்டம்லாம் என்னன்னு தெரியாது, ஏழைனா யாருன்னு தெரியாது, ரிசர்வேஷனா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. சரி, ஒரு காலத்துல அவர் தெரியாமையே இருந்திருந்தாலுமே கூட இன்னைக்கு அவர் என்ன மாதிரியான மெச்சூரிட்டியை அடைஞ்சிருக்காரு, இன்னைக்கு என்ன பாலிடிக்ஸ் அவர் எடுத்து நின்னு பேசுறாரு, யாருக்காக பேசுறாரு, இன்னைக்கு வெல்த் யார் கையில இருக்குன்றதை பேசுறாரு, இதெல்லாம் ஹைலைட் பண்ணி என்னைக்காவது இவங்க பேசிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா என்னைக்குமே பேசுனது கிடையாது. கிட்டத்தட்ட இதை நம்ம சவுக்கு சங்கர், புரோக்கர் சங்கர் சிறையில இருக்காருல்ல, அவர் வந்து சொல்லிட்டு இருப்பார், தமிழ்நாட்டுல வந்து ஆட்சியே தெரியலங்க, மு.க. ஸ்டாலினுக்கு ஆட்சி நிர்வாகம்னாலே என்னன்னே தெரியல, ஒண்ணுமே தெரியல, தமிழ்நாட்டை காப்பாத்த அவர் வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு அப்படியே துடிப்பார் எல்லா இன்டர்வியூலையும் போயிட்டு. ஒரு முன்னாள் முதல்வருடைய மகன், கிட்டத்தட்ட 40-50 ஆண்டுகளாக அரசியல் இருக்கக்கூடிய நபர், இதோட இன் அண்ட் அவுட் அவருக்கு ஆப்வியஸா தெரிஞ்சிருக்கும், இந்த அரசு எப்படி செயல்படும், சிஸ்டம் எப்படி செயல்படும், இதுக்குள்ள என்ன பண்ண முடியுன்றது ரொம்ப நேச்சுரலாவே அவர் தெரிஞ்சதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. அவருடைய தந்தை வந்து முதலமைச்சராக இருந்தார், இவர் தொடர்ச்சியாக பப்ளிக் லைஃப்ல இருக்கக்கூடிய நபர், இவருக்கு எதுவுமே வந்து தெரியாதான். ஆனா இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப சிறப்பா ஆட்சி புரிந்தாரு, நான் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடே வந்து டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட முதல்வர் அப்படின்றவரு ரொம்ப சிறந்த முதல்வராம். ஏன்னா ஸ்டாலினுக்கு வந்து எதுவுமே தெரியாது, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, அவருக்கு வந்து அரசியலான என்னன்னே தெரியாது, நிர்வாகனான என்னன்னு தெரியாது, அட்மினிஸ்ட்ரேஷனா என்னன்னு தெரியாது, அவர் கீழே இருக்க ஒரு ரெண்டு பேருக்கு தான் நிர்வாகம்னா என்னன்னு தெரியும் வந்து உருட்டிட்டு இருப்பாப்ல. கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு இமேஜ் தான் தொடர்ச்சியாக ராகுலுக்கு பூசப்பட்டது. அதெல்லாம் உடைத்து தான் rahul gandhi இன்னைக்கு இந்த ஸ்டேச்சரை வந்து அட்டைன் பண்ணியிருக்காரு. அண்ட் அவர் மீது இப்போ ஒரு சார்ஜ் வைக்கிறாங்க ஊடகங்கள். ஏன்னா அவர் வந்து ஊடகங்களை சந்திப்பது கிடையாது, எங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்கல, என்கிட்ட அவர் வந்து இன்டர்வியூ கொடுக்க மாட்டாரு. பாருங்க, narendra modi கிட்டத்தட்ட 80 இன்டர்வியூ கொடுத்திருக்காரு இந்த எலெக்ஷன் டைம்ல மட்டும் 80 இன்டர்வியூ. நீங்க வந்து அவ்வளவு சொல்றீங்களா, மோடி வந்து பிரஸ் சந்திக்க மாட்டாரு, பத்திரிகையாளர்களை சந்திக்க மாட்டாரு, வந்து பேச மாட்டாரு, அவ்வளவு சார்ஜ் நீங்க வச்சீங்களே, 80 இன்டர்வியூ கொடுத்தாரு, எல்லா சேனல் ஒண்ணு விடாம எல்லா இடத்துலயும் பயங்கரமான இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்தாரு. rahul gandhi ஏன் கொடுக்கல? rahul gandhi தரப்புல இருந்து ஒரே ஒரு இன்டர்வியூ மட்டும் தான் கொடுக்கப்பட்டது, ஏன் அவர் கொடுக்க மறுக்கிறாரு, இந்த டைம்ல ஏன் கொடுக்காம இருக்காரு அப்படின்ற கேள்வி முன்வைக்கிறாங்க. இது தொடர்பாக நம்மளுடைய புரிதல் அப்படின்றது டைரக்டாவே இந்த godi media ஆங்கர்ஸை ராகுல் லெப்ட் ஹேண்ட்ல தள்ளி விட்டார் அப்படின்றதா நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கு. எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க முதல் முதல்ல வெளியிட்ட லிஸ்ட் அப்படின்றது ஒரு 14 ஆங்கர்ஸினுடைய பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. அர்ணப் கோஸ்வாமி, sudhir chaudhary, navika kumar உள்ளிட்ட ஒரு 14 பிரைம் டைம் ஆங்கர்ஸ் இந்தியாவினுடைய முக்கியமான ஆங்கர்ஸ் ஒரு 14 பேரை பட்டியலிட்டு இவர்களுடைய நிகழ்ச்சியில் யாரும் இந்தியா அலையன்ஸை சேர்ந்தவங்க பங்கேற்க மாட்டாங்க. சார்ஜை வந்து முன் வச்சிருந்தாங்க. வித் ஹெவி ஹார்ட் நாங்க வந்து சொல்றோம். ஏன்னா இவங்களுடைய நரேட்டிவ் அப்படின்றது நாட்டிற்கு எதிராக, நாட்டினுடைய ஒருமைப்பாட்டிற்கு எதிராக, நாட்டினுடைய அமைதிக்கு எதிராக தான் தொடர்ச்சியாக இவர்கள் செயலாடிட்டே இருந்தாங்க. பாஜகவினுடைய ஊதுகுழலாக, பாஜகவினுடைய அடிமைகளாக இவர்கள் சேவை செய்து கொண்டிருந்தார்கள். இவர்களுடைய நிகழ்ச்சியை நாங்கள் புறக்கணிப்போம், இவர்களுடைய நிகழ்ச்சியை நாங்கள் கலந்துக்க மாட்டோம்ன்றதான் அவருடைய முதல் சார்ஜா இருந்தது. கிட்டத்தட்ட அதை எல்லாத்துக்குமே அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வந்து நடுநிலைன்ற பேர்ல ரெண்டு சைடும் டான்ஸ் ஆடுற, இல்ல இந்த பக்கம் முட்டு கொடுக்குற, இங்க வந்து ஒரு நியாயவாதி மாதிரி பேசக்கூடிய, ஆனா ஒரு சங்கியா இருந்து கொண்டு நியாயவாதி மாதிரி வேஷம் கட்ட நபர்கள் அப்படின்னு எல்லாரையும் கிளீனா நம்ம லெப்ட் ஹேண்ட்ல தள்ளி விட்டணுன்றதுதான் காங்கிரசினுடைய அஜெண்டாவா இருந்திருக்குன்றதான் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங். அண்ட் இதனால வந்து ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர் ஏற்படுமா? இன்னைக்கு இந்தியா டுடேல இன்டர்வியூ கொடுக்கல, என்டிடிவில இன்டர்வியூ கொடுக்கல, நியூஸ் 18ல இன்டர்வியூ கொடுக்கல, ரிப்பப்ளிக்ல இன்டர்வியூ கொடுக்கலன்னா அது ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியா இன்னைக்கு ராகுலுடைய கருத்து மக்களுக்கு போய் சேராமல் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய தப்பு. இன்னைக்கு சோசியல் மீடியா அப்படின்றது எவ்வளவு தூரம் பூம் ஆயிருக்கு. இன்னைக்கு காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோவா இருக்கட்டும், rahul gandhi பேசக்கூடிய பேச்சாக இருக்கட்டும், rahul gandhi கூட்டக்கூடிய கூட்டமா இருக்கட்டும், rahul gandhiக்கு வரக்கூடிய செல்வாக்கா இருக்கட்டும், மக்களினுடைய ஆதரவா இருக்கட்டும், பிரியங்கா காந்திக்கு வரக்கூடிய ஆதரவா இருக்கட்டும், இந்தியா பிளாக் கட்சிகளுக்கு வரக்கூடிய ஆதரவா இருக்கட்டும், இது எல்லாம் எப்படி மக்களுக்கு தெரிய வருதுன்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சோசியல் மீடியா தான். சோசியல் மீடியால அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், இல்ல மக்கள், பொதுமக்கள், சிவில் சமூகம் இந்தியா அலையன்ஸ்க்கு ஆதரவாக இருக்கு. தொடர்ச்சியாக அவங்க எங்கெல்லாம் மக்கள் கூடுறாங்களோ அதெல்லாம் எடுத்து சமூக வலைதளங்கள்ல போடுறாங்க. rahul gandhiயினுடைய சோசியல் மீடியா பேஜ் அது வந்து ரொம்ப ஆக்டிவா செயலாட்டிட்டு இருக்கு. அவர் எங்கெங்க போறாரு அதெல்லாம் ரொம்ப விளாக்ஸா போடுறாங்க. லைக் அவர் எங்க போறாரு, அவர் போயிட்டு ஒரு கட்சிக்கு சித்தாந்தம் முக்கியமா இல்ல தேர்தல் வெற்றி தான் முக்கியமான மல்லிகார்ஜுனா கார்கேட்ட கேட்கறதா இருக்கட்டும், சித்தராமையாட்ட கேட்கறதா இருக்கட்டும், இதெல்லாம் சீனியர் லீடர்ஸ் அவர் கேட்கிற விளாக்ஸ் எல்லாம் அங்கங்க டிராவல் ஆயிட்டு இருக்காங்க. கட் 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 பண்ணி அவங்களுடைய பேஜஸ் எல்லாத்தையும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இரலவெண்ட் ஆயிட்டாரா மக்கள்கிட்ட இருந்து அவர் பேசக்கூடிய கருத்துக்கள், பிரச்சாரம் எல்லாம் இரலவெண்ட் ஆயிடுச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதெல்லாம் தொடர்ச்சியாக மக்களுடைய கவனத்துக்கு வந்து கொண்டே தான் இருக்கு. Despite the media black out, இன்னைக்கு வந்து godi media anchors, godi media அவரை புறக்கணித்து தொடர்ச்சியாக அவரை புறக்கணித்திருந்தாலும் கூட இது எல்லாமே சமூக வலைதளங்கள் மூலமாக தான் தொடர்ச்சியாக செயலாற்றிட்டு இருக்கு. அந்த மீடியமை rahul gandhi கரெக்டா கேப்சர் பண்ணியிருக்காரு, யூட்டிலைஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கு. இன்னைக்கு பாரத் ஜோடோ யாத்ரா அப்படிங்கிற ஒரு யாத்திரையை நம்ம எடுத்துக்கலாம். அந்த யாத்திரையை ஒருத்தர் பண்றாரு. கிட்டத்தட்ட 3500 கிலோமீட்டர்ல இருந்து 4000 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு லீடர் வந்து டிராவல் பண்ணியிருக்காரு. இந்தியாவினுடைய ஒரு பிரைம் ஃபேமிலி, அந்த ஃபேமிலில இருந்து வரக்கூடிய ஒரு லீடர், அந்த லீடர் இந்தியாவை ஒற்றுமை பயணம், இன்னைக்கு வந்து ஒரு வெறுப்பு சூழ்ந்திருக்கு, இந்த வெறுப்பை முறியடிப்பதற்காக நம்ம அன்பை விதைக்கலாம் அப்படின்ற ஒரு நான் ஒரு அன்புக்கான மார்க்கெட்டை நான் ஓபன் பண்றேன்ற பேர்ல ஒரு யாத்திரையை மேற்கொள்றாரு. ஒரு முக்கியமான ஒரு லீடர் கன்னியாகுமரி தொடங்கி காஷ்மீர் வரைக்கும் அவர் நடக்கிறாரு. கிட்டத்தட்ட 4080 கிலோமீட்டர் rahul gandhi நடக்கிறாரு. இந்த நடைபயணம் அப்படின்றது எவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்திருக்கணும். ஒருவேளை ஊடகங்கள் நடுநிலையாக செயலாற்றி இருந்தால், நடுநிலையாக ஊடகங்கள் பணி செய்திருந்தால் அந்த பாரத் ஜோடோ யாத்ரா அப்படின்றது இந்தியா முழுக்க எப்படி கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கும் அப்படின்றத அவங்களுடைய கற்பனை கேட்டேன். கிட்டத்தட்ட இந்த சின்ன எக்ஸாம்பிளா நம்ம இந்த பிரான் பிரதிஷ்டா செரிமனி, ராம் ஜென்ம பூமி, ராமர் கோயில் திறப்பு விழாவை நம்ம எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட எல்லா சேனல்ஸும் அதை மட்டும் தான் ஒளிபரப்பு செஞ்சாங்க. அன்னைக்கு காலையில இருந்து ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டுற நிகழ்ச்சியா இருக்கட்டும், ராமர் கோயில் திறப்பு விழாவாக இருக்கட்டும், இது எல்லாமே கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் இது ஒண்ணு மட்டும் தான் டெலிகாஸ்ட் பண்றாங்க. இந்த மாதிரியான அது அல்லது இதற்கு பாதி அளவிலான ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஆவது பாரத் ஜோடோ யாத்ராவுக்கு கொடுக்கப்பட்டுச்சா? கிட்டத்தட்ட இந்தியாவை நீண்ட நாட்கள் ஆட்சி செய்த ஒரு கட்சி, இந்தியாவினுடைய ஒரு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு கட்சி, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர் நடக்க போறாரு. அதுவும் ஒரு சாதாரண ஒரு பொதுக்கூட்டம், ஒரு நிகழ்ச்சி, ஏதோ ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி பண்றாரு, ஒரு ஏரியால பண்றாரு, அதை வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா கூட ஓகே நம்ம விட்டுடலாம், அது அவ்வளவு பெரிய ஈவெண்ட் இல்லை விட்டுறாங்கன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இங்க தொடங்கி கன்னியாகுமரி தொடங்கி காஷ்மீர் வரைக்கும் நடந்து போறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை எப்படி அவங்க டெலிகாஸ்ட் பண்ணிருக்கோம்? ஆனா அதை செய்தாங்களான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் அவங்க செய்யவே இல்லை. கிட்டத்தட்ட யாருமே கண்டுக்காம மொத்த ஊடகத்தினுடைய புறக்கணிப்புல தான் பாரத் ஜோடோ யாத்ரா நடக்க ஆரம்பிச்சது. அந்த பயணத்துல தொடர்ச்சியாக அவருக்கு இருந்த ஆதரவு, இன்னைக்கு பாஜக அரசால வஞ்சிக்கப்பட்டவங்க, ரோஹித் வெமுலாவினுடைய தாயார், கௌரி லங்கேஷனுடைய சகோதரிகள், இப்படி இந்தியா முழுக்க முக்கியமான think tanks, entrepreneurs, business man, கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள், இப்படி பலர் வந்து தொடர்ச்சியாக கலந்துக்கிட்டாங்க, தன்னெழுச்சியாக கலந்துக்கிட்டாங்க. என்னுடைய ஒற்றுமைக்காக ஒரு பயணத்தை வந்து அவர் மேற்கொண்டாரு. அது போக போக மக்களினுடைய ஆதரவால வேற வழி இல்லாம ஊடகங்கள் அதுக்கப்புறம் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு டெல்லிலாம் போன அப்புறம், அப்படிலாம் போன அப்புறம் தான், வேற வேற ஊருக்கு போன அப்புறம் தான் இதற்கு மேல நம்ம புறக்கணிக்கவே முடியாது, அவ்வளவு பெரிய மேசிவ் சக்சஸா அந்த ஈவெண்ட் ஆயிடுச்சுன்ற பிறகுதான் ஊடகங்கள் rahul gandhiயை திரும்பி பார்த்தாங்க. கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு தான் பாராமுகமாக ஊடகங்கள் rahul gandhiயை ட்ரீட் பண்ணிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். அப்படி இருக்கும்பொழுது rahul gandhi அவங்க வந்து இன்டர்வியூ கொடுக்கல, அதனால வந்து அவருக்கு பெரிய லாஸ் ஆகுதுன்னு ஊடகங்கள் பேசுறது, அல்லது சம்சாஸ் சம்சீஸ் என்ற விமர்சனத்தை முன் வச்சுட்டாரு அப்படின்ற இந்த கேள்வி எல்லாமே எப்படி கூச்சமே இல்லாம இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க, இவ்வளவு துரோகத்தை பண்ணிட்டு இவ்வளவு அநியாயத்தை பண்ணிட்டு எப்படி இந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. இன்னைக்கு rahul gandhi வச்ச அலிகேஷன் எல்லாத்தையும் இந்த ஊடகங்கள் கேள்வி கேட்டுச்சா? இன்னைக்கு ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தது, அதானி குழுமம் ஈடுபட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மேசிவான ஒரு ஸ்கேம ஹிண்டன்பர்க் அறிக்கை சுட்டிக்காட்டுச்சு. அது தொடர்பாக rahul gandhi தொடர்ச்சியாக கொடுத்த அழுத்தங்களை இந்த அரசு கேட்டுச்சான்னு இந்த ஊடகங்கள் கேட்டுச்சானா கிடையாது, கேட்கல. பெகசஸ் ஸ்பைவேரை வச்சு இவங்க உளவு பார்த்தாங்கன்ற குற்றச்சாட்டு, அது தொடர்பாக rahul gandhi முன்வைத்த விஷயங்களை ஊடகங்கள் கேட்டுச்சானா கிடையாது. எலக்ட்ரல் பாண்ட்ஸ் தொடர்பாக rahul gandhi முன் வச்ச அலிகேஷன்ஸை ஊடகங்கள் கேட்டுச்சானா கிடையாது. rahul gandhi PM கேர்ஸ்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு rahul gandhi பேசுற அந்த ஊடகங்கள் கேட்டுச்சானா கிடையாது. அவர் கலந்து கொண்ட போராட்டங்களை இவர்கள் கவர் பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இப்படி தொடர்ச்சியான மீடியா பிளாக் அவுட்ல தான் ஒட்டுமொத்தமாக rahul gandhiயினுடைய இந்த பயணமே இருந்திருக்கு. அவரை சப்போர்ட் பண்ணது முழுக்க முழுக்க சோசியல் மீடியா அண்ட் தன்னார்வலராக மக்கள் அவரை பார்க்கிறது, அங்க அவர் கூட உரையாடுறது, அதை எடுத்து போடுறதுன்னு சோசியல் மீடியாவுடைய சப்போர்ட்ல தான் தொடர்ச்சியாக அவர் இவ்வளவு தூரம் இன்னைக்கு வளர்ந்து வந்து நிற்கிறாரு. இந்த வளர்ச்சி என்பது முழுக்க முழுக்க சாத்தியமான சோசியல் மீடியா தான். சோசியல் மீடியாவே தன்னுடைய ப்ராபகேண்டா டூலா rahul gandhi பயன்படுத்தி இருக்காரு. இந்த ஒட்டுமொத்த கோடி மீடியாவையும் ஆங்கர்ஸையும் புறக்கணிச்சிருக்காரு அப்படின்றதா இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்கு. ஸோ எந்த ஒரு வகையிலையுமே நியாயமே இல்லாமல் தொடர்ச்சியாக அப்பட்டமாக rahul gandhi டிஸ்கிரிமினேட் பண்ணி தான் இந்தியன் மீடியா வந்து தொடர்ச்சியாக செயலாட்டே இருக்கு. இப்ப அது தொடர்பாகவும் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த தலித்ஸ் எத்தனை பேர் இந்தியன் மீடியால நியூஸ் ரூம்ல ஹெட்டா யார் இருக்காங்க, இன்னைக்கு வந்து ரிப்போர்ட்டர்ஸா யாரானா இருக்கலாம், எத்தனை தலித்ஸ் இருக்காங்க, ஓபிசி இருக்காங்க, எப்படி இந்தியாவினுடைய மொத்த மீடியா நியூஸ் ரூம் இண்டஸ்ட்ரி முழுக்க முழுக்க ஒரு பார்ப்பன சமுதாயத்தின் கட்டுப்பாட்டுல இருக்கின்ற கேள்வியை rahul gandhi முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இப்படி ரொம்ப டஃப்பான கொஸ்டின்ஸை தொடர்ச்சியாக rahul gandhi முன் வச்சுட்டே இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்றது தான் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங். அண்ட் அவர் வந்து அவங்கள சம்சாஸ் சம்சீஸ்ன்னு சொன்னதுல நமக்கு எதுவும் பிரச்சனையா தெரியல. அவர் என்ன நடக்குதோ என்ன உண்மையோ அதை தான் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு ஏதாவது ஒரு நபர் கடந்த 10 ஆண்டுகள் நீங்க என்ன செஞ்சீங்க, அப்படி என்ன நீங்க திரும்ப செஞ்சிட்டீங்கன்னா உங்களை வந்து நாங்க ஆட்சிக்கு கொண்டு வரணும், என்னெல்லாம் செஞ்சிட்டீங்க மக்களுக்கு, ஏன் தொடர்ச்சியாக இஸ்லாமிய வெறுப்பு பரப்புறீங்க, ஏன் மக்கள் இடையே ஒரு வெறுப்பை பரப்புறீங்கன்ற கேள்வி எல்லாம் முன்னிச்சிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. rahul gandhi சொன்ன மாதிரி மாம்பழத்தை அரிஞ்சு சாப்பிடுவீங்களா இல்ல உறிஞ்சி சாப்பிடுவீங்களா, உங்களுக்கு தோசை பிடிக்குமா இட்லி பிடிக்குமா உப்புமா பிடிக்குமா அப்படின்ற இந்த கதையை தான் திரும்ப திரும்ப உருட்டிட்டு இருக்காங்க. அவர்களை பத்திரிகையாளராக மதிக்கிறதே முதல்ல தவறு. அண்ட் அவர்களை வந்து ஜால்ரான்னு சொன்னனால அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னா அதெல்லாம் நம்மளால அக்செப்டே பண்ணிக்க முடியாது. உங்களுடைய பார்வை என்ன? இன்னைக்கு rahul gandhi அவர்களை சம்சாஸ் சம்சீஸ் சொம்பு சொம்பின்னு சொல்றது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் கீழே பதிவு பண்ணுங்க. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.